குரல் வாக்கெடுப்பில் ஓம் பிர்லா மக்களவை சபாநாயகராக இரண்டாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதன் மூலம் எதிர்க்கட்சிகளால் திணிக்கப்பட்ட முதல் சவாலை மோடியின் கூட்டணி அரசு பொடி பொடியாக்கியது.
மோதி பார்க்க தயார். இதுதான் மோடி ஸ்டைல். இப்ப புரந்தேஸ்வரியை வந்து டெப்டி ஸ்பீக்கர் போஸ்டுக்கு பிஜேபி கொண்டு வரலாம். அதுல பிஜேபிக்கு இரண்டு லாபம் இருக்கு. ஒண்ணு, தன்னுடைய சொந்த கட்சி வேட்பாளரையே ஜனாதிபதி தேர்தலில் தோற்கடித்து மரபை மீறிய பெருமை காங்கிரசுக்கு உண்டு. அதனால கன்வென்ஷன் பற்றி பேசுறதுக்கு காங்கிரசுக்கு எந்த தார்மீகமும் கிடையாது.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு இந்திய மக்களவை சரித்திரத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். இன்றைக்கு சபாநாயகருக்கான தேர்தல் நடைபெறுகிறது. பொதுவா தொடர்ந்து தேர்தலே நடைபெறாமல் ஏகமனதாக சபாநாயகர் தேர்ந்தெடுக்கப்பட்டதும் உண்டு, அப்படி இல்லாமல் போனதும் உண்டு. இந்திய மக்களவை வரலாற்றுல மூன்று முறை சபாநாயகர்கள் போட்டியின் மூலம், தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றனர். இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் ஜெனரல் எலெக்ஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் நடைபெற்றது. அந்த ஜெனரல் எலெக்ஷன் முடிஞ்சதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு மே பதினைந்தாம் தேதி சபாநாயகருக்கான தேர்தல் நடைபெற்றது. அதுல ஆம்டாபாடை சேர்ந்த காங்கிரஸ் எம்பியான கணேஷ் வாசுதேவ் மவலாங்கர் காங்கிரஸ் சார்பில் நிறுத்தப்பட்டார். அவருடைய பெயரை ப்ரப்போஸ் பண்ணது ஜவஹர்லால் நேரு. அவரை எதிர்த்து இந்திய உழவர் உழைப்பாளர் கட்சியுடைய நிறுவனரும் புனே மக்களவை தொகுதியின் எம்பியுமான சாந்தாராம் மோர் என்பவர் நிறுத்தப்பட்டார். இந்த தேர்தலில் மவலாங்கர் முன்னூற்றி தொண்ணூத்தி நான்கு வாக்குகளையும் சாந்தாராம் ஐம்பத்தைந்து வாக்குகளையும் பெற்றார். சோ அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இதே போல சபாநாயகர் தேர்தல் நடைபெற்றது. அந்த தேர்தலில் காங்கிரஸ் சார்பில் சபாநாயகர் பதவிக்கு போட்டியிட்டவர் நீலம் சஞ்சீவ ரெட்டி அவர்கள். அவரை எதிர்த்து அதே ஆந்திரத்தை சார்ந்த விசாகப்பட்டினத்துடைய எம்பியாக இருந்த கிசான் மஸ்தூர் பிரஜா பார்ட்டியினுடைய தலைவர் தென்னட்டி விஸ்வநாதன் போட்டியிட்டார். இதுல நீலம் சஞ்சீவ ரெட்டிக்கு இருநூற்றி எழுபத்தி எட்டு வாக்குகளும் தென்னட்டி விஸ்வநாதனுக்கு இருநூற்றி ஏழு வாக்குகளும் கிடைத்தன. சோ அந்த முறையும் காங்கிரஸ் வெற்றி பெற்றது.
அதுக்கப்புறம் மூன்றாவது முறை, அப்ப எமர்ஜென்சி அமலில் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இந்த சபாநாயகர் தேர்தல் நடைபெற்றது. அதுல காங்கிரஸ் சார்பில் பலிராம் பகத் போட்டியிட்டார். அவரை எதிர்த்து பாரதிய ஜன்சங் சார்பில் ஜெகநாத் ராவ் ஜோஷி என்பவர் போட்டியிட்டார். இல்ல பலிராம் பகத்துக்கு முன்னூத்தி நாற்பத்தி நான்கு வாக்குகளும் அதே போல ஜோஷிக்கு ஐம்பத்தி எட்டு வாக்குகளும் கிடைத்தன. கடைசியில காங்கிரஸ் வேட்பாளர் பலிராம் பகத் சபாநாயகராக தேர்வு செய்யப்பட்டார். சோ இந்த மூன்று முறை தேர்தல் நடந்திருக்கிறது, சபாநாயகருக்கான தேர்தல் நடந்திருக்கிறது. அதற்கு பிறகு தொடர்ந்து சபாநாயகர் ஏகமனதாகவே தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்தார்கள். ஆக்சுவலா இந்த முறையும் சபாநாயகரை ஏகமனதாக தேர்வு செய்வதற்கான முயற்சிகள் அரசு தரப்பில் நடந்தது. இதற்காக சில நாட்களுக்கு முன்னால ராஜ்நாத் சிங் மல்லிகார்ஜுன கார்கேயிடம் போன் பண்ணி பேசினார். அப்போ மல்லிகார்ஜுன கார்கேட்ட பேசுறப்போ அவர் என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி நாங்க ஓம் பிர்லாவை மீண்டும் சபாநாயகராக கொண்டு வர தீர்மானித்து இருக்கிறோம், அவர் வந்து ஏகமனதாக தேர்வு பெற நீங்கள் அத்தனை பேரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். உடனே மல்லிகார்ஜுன கார்கே கேட்டார், அப்படின்னா டெப்டி ஸ்பீக்கர் சம்பந்தமா என்ன செய்ய போறீங்க, துணை சபாநாயகர் சம்பந்தமா? துணை சபாநாயகராக இந்தி கூட்டணியின் சார்பில் ஒருவரை தேர்ந்தெடுக்க நீங்கள் உதவி செய்தால் உங்கள் வேட்பாளர் சபாநாயகராக ஏகமனதாக வெற்றி பெற நாங்கள் ஒத்துழைப்பு தருவோம் என்று கூறினார். இதையடுத்து ராஜ்நாத் சிங் என்ன சொன்னார்னா, இது பற்றி நாங்க யோசிச்சுட்டு உங்கள்கிட்ட திரும்ப வரோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் ராஜ்நாத் சிங் இருந்து போனே வரல. அப்படி அதோடைய பொருள் என்ன அப்படின்னா, நிபந்தனையுடன் கூடிய ஆதரவை மோடி ஏற்கவில்லை. நீங்க இதை செஞ்சா நாங்க அதை செய்வோம், இல்லாட்டி எங்களுக்கு இதை செய்யுங்க அப்படின்னா நாங்க அதை செய்யறோம் அப்படிங்கிற அந்த கோணத்துல சொல்லப்படுகிற விஷயத்தை மோடி நிராகரித்தார். அதனால எதிர்கட்சி தரப்புல இருந்து இந்தி கூட்டணியிலிருந்து ஒரு டெப்டி ஸ்பீக்கர் அப்படிங்கிறதையும் சேர்த்தே மோடி நிராகரித்து விட்டார். அப்படின்னா இதுல இருந்து இப்போ ஒரு கன்க்ளூஷன் என்னன்னா, டெபுட்டி ஸ்பீக்கராக வரப்போகிறவரும் நிச்சயமா ஆளும் தரப்புல இருந்தா வரப்போறாங்க, இவங்க எதிர் சைட்ல இருந்து வரப்போறது இல்லை, அதற்கு மோடி ஒத்துழைப்பு தர போவதும் இல்லை. அப்படிங்கிறப்போ ஏகமனதாக தேர்வு செய்யப்படுவதற்கான அத்தனை சாத்தியங்களையும் இழந்த பிறகு போட்டி என்பது தவிர்க்கப்பட முடியாததாக மாறியிருக்கிறது. இப்ப சபாநாயகர் தேர்தல் தொடர்பாக சபாநாயகர் தொடர்பாக இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய ஆர்டிகிள் தொண்ணூத்தி மூன்று விரிவாக சொல்லுகிறது. ஆர்டிகிள் தொண்ணூத்தி மூணின் படி சிம்பிள் மெஜாரிட்டி பெறக்கூடிய ஒருவர் வெற்றியாளராக அறிவிக்கப்படுவார். சோ அப்படின்னா இதனுடைய பொருள் என்னன்னா, வந்திருந்து வாக்களிப்போர்ல மோர் தென் பிப்டி பர்சன்ட் யாருக்கு வாக்களித்திருக்கிறார்களோ அவர் வந்து வென்றதாக அறிவிக்கப்படுவார்.
என்டிஏ சார்பில் பிஜேபியின் ஓம் பிர்லாவும், இண்டி கூட்டணி சார்பில் காங்கிரஸ் கட்சியின் மாவேலிக்கரா எம்பி கொடிக்குன்னில் சுரேஷும் களமிறக்கப்பட்டனர். ஓம் பிர்லாவை சபாநாயகராக தேர்ந்தெடுப்பதற்கான தீர்மானத்தை பிரதமர் மோடி முன்மொழிய ராஜ்நாத் சிங் வழிமொழிந்தார். இதைத் தொடர்ந்து நடைபெற்ற குரல் வாக்கெடுப்பில் ஓம் பிர்லா மக்களவை சபாநாயகராக இரண்டாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பிரதமர் மோடியும் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியும் சபாநாயகர் இருக்கைக்கு ஓம் பிர்லாவை அழைத்துச் சென்று அமர வைத்தனர். இதன் மூலம் எதிர்க்கட்சிகளால் திணிக்கப்பட்ட முதல் சவாலை மோடியின் கூட்டணி அரசு பொடி பொடியாக்கியது.
आपके चेयर है, आप संभालें प्लीज।
மீண்டும் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு ஓம் பிர்லா சபாநாயகராக தொடரப்போகிறார். இதுல இன்னொரு விஷயத்தை நாம கவனிக்கணும். எப்போதுமே வந்து சபாநாயகர் தேர்தலுக்கான தேதியை ஜனாதிபதி அறிவிப்பார், துணை சபாநாயகருக்கான தேதியை சபாநாயகர் அறிவிப்பார். அப்படின்னா இப்போ துணை சபாநாயகரா யார் வருவா, என்னென்ன நடக்கும், இப்படி ஒரு கேள்வியும் இருக்கிறது. இல்ல ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி முதன்முறையாக ஆட்சிக்கு வந்த போது ரெண்டாயிரத்தி பதினாலுல துணை சபாநாயகராக அன்றைக்கு என்டிஏவிலேயே இல்லாத அதிமுகவுக்கு வழங்கப்பட்டது. டாக்டர் தம்பிதுரை அவர்கள் துணை சபாநாயகராக இருந்தார். அதற்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அந்த ஐந்து ஆண்டுகள் துணை சபாநாயகரே இல்லாமல் மக்களவை நடத்தப்பட்டது. அஞ்சு வருஷமும் துணை சபாநாயகர் கிடையாது. இதுல இன்னொரு வேடிக்கை என்னன்னா, அந்த ஐந்து ஆண்டுகளும் துணை சபாநாயகர் வேண்டும் என்று எதிர்கட்சிகள்ல ஒருத்தர் கூட கோரிக்கை வைக்கல. எதிர்கட்சி தலைவர்களே அதை பத்தி பேசல. ஏன் துணை சபாநாயகர் இல்லாமல் இருக்கிறார், துணை சபாநாயகர் கட்டாயம் வேண்டும், அந்த வாய்ப்பு எதிர்கட்சிகளுக்கு கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒரு எதிர்கட்சி தலைவர், ஒரு எதிர்கட்சி எம்பி அந்த புளோர்ல பேசினதே கிடையாது. இப்ப திடீர்னு ஆள் ஆளுக்கு குரல் ஒசத்திட்டு டெப்டி ஸ்பீக்கரை மரபின்படி எங்களுக்கு வழங்க வேண்டும், எதிர்கட்சி தரப்புக்கு வழங்க வேண்டும் அப்படின்னு இன்னைக்கு சொல்றாங்க. கடந்த ஐந்து ஆண்டுகளா டெப்டி ஸ்பீக்கருங்கிற போஸ்ட் வேக்கண்டா தானே இருந்தது. எப்படி இப்படி வேக்கண்டா வச்சிருக்கலாம்? டெப்டி ஸ்பீக்கர் போஸ்டை கொண்டு வரணும், அந்த டெப்டி ஸ்பீக்கர் போஸ்டுக்கு எதிர்கட்சி தரப்பை சேர்ந்த ஒருத்தரை நியமிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கணும்ல. ஏன் கேட்கல இன்னைக்கு? சோ இப்ப இதுல இருந்து சில விஷயங்கள் நமக்கு தெரியும். என்ன அப்படின்னா, இந்த மூணு பாசிபிலிட்டிஸ் இருக்கு இப்ப துணை சபாநாயகர் போஸ்டை பொறுத்தளவுல. ஒண்ணு, துணை சபாநாயகர் போஸ்டுக்கான தேர்தலை ஓம் பிர்லா அறிவிக்க கூடும்.
அப்படி அறிவிச்சால் யாரு துணை சபாநாயகராக வருவார்? அதுல வந்து நிச்சயமா எதிர்கட்சிகளோட காம்ப்ரமைஸ் கிடையாது. அப்படி காம்ப்ரமைஸா இருந்தா தான் இப்ப போட்டியே வந்திருக்காது இந்த சபாநாயகர் தேர்தலுக்கு. ஸோ காம்ப்ரமைஸ் கிடையாது. அப்படியே எதிர்கட்சிகள் தரப்புல யாரோ ஒருத்தரை அவங்க துணை சபாநாயகர் தேர்தலில் நிறுத்துவாங்க. அப்போ ஆளும் தரப்புல ரெண்டு பாசிபிலிட்டி இருக்கு. ஒன்னு, தன்னுடைய என்டிஏ காம்பனன்ட் பார்ட்டிஸ், அதாவது தெலுங்கு தேசம் இல்லாட்டி ஐக்கிய ஜனதா தளம், இந்த தரப்புல இருந்து யாராவது ஒருத்தருக்கு வாய்ப்பு வழங்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அதையும் பிஜேபியை எடுத்துக்கொள்ளலாம். இப்ப ஏற்கனவே ரொம்ப அதிகமாக அடிபட்ட பெயர் புரந்தேஸ்வரி. இப்ப புரந்தேஸ்வரியை வந்து டெப்டி ஸ்பீக்கர் போஸ்டுக்கு பிஜேபி கொண்டு வரலாம். அதுல பிஜேபிக்கு இரண்டு லாபம் இருக்கு. ஒன்னு, டெப்டி ஸ்பீக்கர் போஸ்டுக்கும் பிஜேபியை சார்ந்த ஒருவரையே கொண்டு வந்து விட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயம். இன்னொன்னு, அவர் சந்திரபாபு நாயுடு உறவினர் என்கின்ற காரணத்தினால சந்திரபாபு நாயுடு திருப்தி பண்ணிட்டோம் அப்படிங்கிறது இரண்டாவது. சோ அதனால துணை சபாநாயகராக புரந்தேஸ்வரி போட்டியிடுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். இது ஒண்ணு. இரண்டாவது, கடந்த ஐந்து ஆண்டுகளாக டெப்டி ஸ்பீக்கரே இல்லாமல் மக்களவை நடந்திருக்கிறது. அப்படி ஒரு அனுபவம் மக்களவைக்கு இருக்கிறது. டெப்டி ஸ்பீக்கர் இல்லாமலேயே மக்களவையை ரன் பண்ண முடியும் அப்படிங்கறதுக்கான பிரசிடென்ஸ் செட் ஆயிருக்கு. அப்படிங்கிறப்போ சபாநாயகர் துணை சபாநாயகருக்கான தேர்தல் தேதியை அறிவிக்காமலேயே போகலாம். அதற்கும் வாய்ப்பு உண்டு. அது என்ன செய்ய போறாங்க என்னன்னு பார்க்கணும். அது என்டிஏ உள்ள இருக்கக்கூடிய அந்த காம்பனன்ட் பார்ட்டிஸ் அவங்க கொடுக்குற ப்ரெஷர், அவங்க என்ன நினைக்கிறாங்க, இதெல்லாம் வச்சு அநேகமா துணை சபாநாயகருக்கான தேர்வு இருக்குமா இல்லையாங்கிறத முடிவு செய்யலாம். அப்படி தேர்வு இருந்தால் ஆளும் தரப்புல டெப்டி ஸ்பீக்கராக அந்த பதவிக்கு நிற்க புரந்தேஸ்வரிக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. சோ இதெல்லாம் துணை சபாநாயகர் விஷயத்துல நாம எதிர்பார்க்கக்கூடியவை. ஆனா இது எல்லாம் சேர்ந்து ஒட்டுமொத்தமா ஒரு சில விஷயங்களை நீங்க புரிஞ்சுக்கலாம். அதுவும் குறிப்பா இந்த சபாநாயகர் தேர்தலை ஒட்டி. இந்த சபாநாயகர் தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பாக இந்த ரிசல்ட்டை பார்த்துட்டு இப்ப வரைக்கும் எல்லாருமே பேசிட்டு இருக்கிறது என்ன, மோடி முன்ன மாதிரி வீச்சா செயல்பட முடியாது, அவரை என்டிஏவுக்குள்ள இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் இவங்களுடைய சம்மதத்தை பெற்று பெற்றுத்தான் ஒவ்வொன்றையும் செய்தாக வேண்டும். எனவே முன்ன மாதிரி நிமிர்ந்து இருக்க முடியாது, எல்லாத்துக்கும் வளைஞ்சு வளைஞ்சுதான் அவர் கொடுத்தாகணும், அவர் வளைந்து கொடுத்தாக வேண்டும். அதனால எல்லாருக்கும் அடிபணிந்து அவர் போனால்தான் இந்த தடவை ஆட்சியவே ரன் பண்ண முடியும். இப்படி நிறைய பேசி கொண்டிருந்தார். ஆனா இப்ப பாருங்க என்ன நடந்திருக்கு. ஒரு ஸ்பீக்கர் போஸ்டுக்கு அவர் ஏற்கனவே ஸ்பீக்கராக இருந்த பிஜேபியை சார்ந்த ஓம் பிர்லாவை தான் கொண்டு வந்திருக்கிறார். அது என்டிஏல இருக்கிற மற்ற கட்சிகளுக்கு ஒன்றும் அவர் வாரி வழங்கிடல. அதே போல எதிர்கட்சிகள் குறிப்பா இந்தி கூட்டணி விதித்த நிபந்தனைகளையும் ஏற்க மறுத்திருக்கிறார். சோ இந்தி கூட்டணிக்கு அவர் அடிபணிஞ்சிடல. நீங்க ஏகமனதா தேர்ந்தெடுக்க விடலையா, பரவாயில்ல, மோதி பார்க்க தயார். இதுதான் மோடி ஸ்டைல், மோதி பார்க்க தயார், இது மோடி ஸ்டைல். பார்ப்போம், தேர்தல் வரட்டும், அப்போ நாங்க தான் ஜெயிக்க போறோம், செய்து காட்டுவோம். சோ ஒரே நேரத்துல தன்னுடைய என்டிஏ பார்ட்னர்ஸுக்கும் இந்த பதவியை கொடுத்துடல, அதே நேரத்துல எதிர்கட்சிகளுடைய அழுத்தத்துக்கும் அடிபணியல. இப்ப அநேகமா துணை சபாநாயகர் தேர்தல் நடக்கும் என்று சொன்னால் அந்த துணை சபாநாயகராகவும் ஒரு பிஜேபியை சார்ந்த ஒருவர் தான் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. நான் ஏற்கனவே சொன்ன புரந்தேஸ்வரி. அப்படி வந்தால் துணை சபாநாயகர் விஷயத்திலையும் அவர் எதுவும் விட்டு கொடுக்கல அப்படிங்கிறது தெளிவாகிவிடும். அப்படின்னா அதனுடைய பொருள் என்ன? எந்த சந்தர்ப்பத்திலையும் மோடி மோடியாகவே இருக்கிறார் என்று பொருள். அவர் எதற்கும் அடிபணிய மாட்டார், வளைந்து கொடுக்க மாட்டார். அவர் நினைச்சதை அவர் சாதிப்பார். இன்னைக்கு சில சறுக்கல் ஏற்பட்டிருக்கலாம், அதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. ஏன்னா இந்த சறுக்கல் என்பது கூட நீங்க கூர்ந்து கவனிச்சீங்கன்னா ஒண்ணு தெரியும், தேசிய அளவுல பிஜேபிக்கு ஏற்பட்ட சறுக்கல் அல்ல. யூபிலையும் சரி ராஜஸ்தான்லையும் சறுக்கல் ஏற்பட்டிருக்க அதே நேரத்துல தான் நார்த் இந்தியால இருக்கக்கூடிய மத்திய பிரதேஷ்ல இருபத்தி ஒன்பதுக்கு இருபத்தி ஒன்பது பிஜேபி ஜெயித்து இருக்கிறது. சத்தீஸ்கர்ல பதினொன்னுக்கு பத்து பிஜேபி ஜெயித்து இருக்கிறது. டெல்லியில ஆம் ஆத்மி காங்கிரசும் கூட்டணி வைத்தும் ஏழுக்கு ஏழு ஜெயித்து இருக்கிறது. உத்தரகண்ட்ல டோட்டல் ஸ்வீப், ஹிமாச்சல் பிரதேஷ்ல டோட்டல் ஸ்வீப், ஒடிஷால டோட்டல் ஸ்வீப் இருபத்தி ஒண்ணுக்கு இருபது ஜெயித்து இருக்கிறது. அங்க ஆட்சியும் கைப்பற்றி இருக்கிறார். முதல் தடவையா கேரளால தடம் பதித்து இருக்கிறார். தன்னுடைய ஃபுட் பிரிண்டே இல்லாத ஆந்திரத்துல பிஜேபி தடம் பதித்து இருக்கிறது, மூணு எம்பிக்கள். தெலுங்கானால இதுக்கு முன்னால நாலா இருந்த இப்ப எட்டா மாறி இருக்கு, ஹண்ட்ரட் பர்சன்ட் குரோத். அப்படிங்கிறப்ப தேசிய அளவுல பிஜேபிக்கு எந்த பின்னடைவும் இல்லை. ஒரு சில மாநிலங்களில் ஏற்பட்ட சறுக்கல், குறிப்பா வந்து யூபியில முன்பு இருந்த அந்த ரிசல்ட்டோட கம்பேர் பண்ணா, முந்தைய தேர்தலோட கம்பேர் பண்ணா யூபியில இருபத்தி ஒன்பது தொகுதிகளை பிஜேபி இழந்தது. ராஜஸ்தான்ல பதினோரு தொகுதிகளை பிஜேபி இழந்தது. மகாராஷ்டிரத்துல பதினான்கு தொகுதிகளை பிஜேபி இழந்தது. இது அத்தனைய டோட்டல் போட்டீங்க அப்படின்னா ஐம்பத்தி நான்கு தொகுதிகளை பிஜேபி இழந்தது. இந்த மூன்று மாநிலங்கள்ல பிஜேபி இழந்திருக்கு. அது இந்த இழந்த இந்த ஐம்பத்தி நான்கு பிஜேபி டோட்டல்ல இடிச்சுது, அதனுடைய மொத்த எண்ணிக்கையை பாதித்தது. அதுலதான் மெஜாரிட்டி இல்லாமல் போயிடுச்சு. இந்த மூன்று மாநிலங்களை ஜெயிச்சதுக்கும் பெரிய எதிர்கட்சிகளுடைய முயற்சியோ இல்லாட்டி இவங்க காங்கிரஸ் அள்ளி விட்டு கொண்டு இருக்கிறார்களே பாரத் ஜோடோ யாத்திரை காரணம்னு, அந்த பாரத் ஜோடோ யாத்திரை எதுவுமே கிடையாது. இந்த இருநூத்தி நாற்பது பிஜேபி ஜெயித்திருக்குல, அதுக்கான கிரெடிட் எப்படி பிஜேபிக்கு போகணுமோ அதே போல தோல்விக்கான கிரெடிட்டும் பிஜேபிக்கு தான். பிஜேபி அவர்களுக்குள்ள அடித்துக் கொண்டார்கள். அவங்க செய்ய வேண்டிய சில காரியங்களும் சில மாநிலங்களும் சரிவர செய்யல, அதன் காரணத்தினால ஏற்பட்ட பின்னடைவு இது. சோ தோல்விக்கான கிரெடிட்டும் பிஜேபிக்கு தான் போகணும் இந்த மூணு நாலு மாநிலங்கள்ல. இப்ப உதாரணமா நீங்க ராஜஸ்தான் எடுத்துக்கிட்டீங்கன்னா வசுந்தரா சிந்தியா ஓரம் கட்டப்பட்டார். சோ அவரும் ஒர்க் பண்ணல, அவங்க ஆதரவாளர்களும் ஒர்க் பண்ணல. இதை தவிர்த்து குஜராத் மினிஸ்டரா இருக்க புருஷோத்தம் ரூபாலா அவர் வந்து ரஜபுத்திரர்கள் பற்றி தேவையில்லாமல் பொறுப்பற்ற பேச்சை பேசினார். அது ராஜஸ்தான்ல பேக் ஃபயர் ஆச்சு. அங்க இருக்க ரஜபுத்திரர்கள் ஒழுங்கா வாக்களிக்கல. இது எல்லாத்துக்கும் இந்த செட்பேக் காரணம் பிஜேபி. எதிர்கட்சிகளுக்கு ஒண்ணுமே இல்லை. பிஜேபியினர் ஒழுங்கா வேலை பார்த்திருந்தால், ஒரு சில பேர் வந்து கொஞ்சம் வாயடக்கத்துடன் இருந்திருந்தால் இந்த தேர்தலை பிரமாதமா ஸ்வீப் பண்ணிருக்கும். இதே போல ஒவ்வொரு மாநிலத்துக்கும் சொல்லிட்டு போகலாம். சோ பிஜேபி அதனுடைய தோல்வியை ஒரு சில மாநிலங்களை அதுவே செதுக்கி கொண்டது. அடுத்தாப்புல ஒரு பிரெயின் ஸ்டாம் செஷன் இருந்து ஏன் கோட்டை விட்டோங்கிறது யோசிச்சு திரும்ப அவங்க வந்து கரெக்ஷன் போட்டாங்க அப்படின்னா அடுத்த தேர்தலில் இது எல்லாம் மாறி போகும். இதுக்கு நல்ல உதாரணம் சொல்லுவேன், குஜராத் எலெக்ஷன். குஜராத்ல ரெண்டாயிரத்தி பதினேழு தேர்தலில் காங்கிரஸ் ஒரு பிரமாதமான சோசியல் இன்ஜினியரிங் பண்ணாங்க. பிஜேபி கண்ணில் வரல விட்டு ஆட்டினாங்க. அந்த தேர்தலில் பிஜேபி நூறை கூட தொடல, தொண்ணூத்தி ஒன்பது சீட். குஜராத்ல மெஜாரிட்டிக்கு தேவை தொண்ணூத்தி ரெண்டு, பிஜேபி ஸ்கோர் பண்ணது தொண்ணூத்தி ஒன்பது, வெறும் ஏழு சீட் தான் கூடுதலா ஜெயிச்சது. அந்த தேர்தலில் காங்கிரஸ் எழுபத்தி ஏழு தொகுதிகளில் வென்றது. ஆனா அதுக்கப்புறம் பிஜேபி கரெக்ஷன் போட்டாங்க. என்ன காரணத்தினால லேசா நம்மளை அசைச்சு பார்த்திருக்கே காங்கிரஸ், இதற்கெல்லாம் என்ன காரணம்? உள்ளுக்குள்ள இருந்த அந்த இன்டர்னல் ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையும் சால்வ் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தேர்தலில் பிஜேபி குஜராத்தில் இருக்கிற நூத்தி எண்பத்தி இரண்டு தொகுதிகளில் நூத்தி ஐம்பத்தி ஆறு தொகுதிகளில் வென்றது. காங்கிரஸ் வெறும் பதினேழு தொகுதிகளில் வென்றது. இதெல்லாம் கரெக்ஷன்ஸ் போட்டா சரியாகக்கூடிய விஷயம். ஆனா இன்னைக்கு என்ன பிரச்சாரம் போயிட்டுங்க, ஏதோ தேசிய அளவுல ஒரு பெரிய அளவுல பிஜேபி அசைச்சு பார்த்த மாதிரி வீழ்ந்து விட்டது போல ஒரு தோற்றத்தை கிரியேட் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். அதனால அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது இங்க. சோ இதெல்லாம் எதற்காக சொல்லுகிறேன்னா, பிஜேபி குறிப்பா மோடி ஏன் நிமிர்ந்து நிற்கிறார் அப்படிங்கிறதுக்கான காரணம், பிஜேபி வீழ்ந்து விடவில்லை என்பதால் மோடி நிமிர்ந்து நிற்கிறார். அதனால மோடி மோடியாகவே இருப்பார், மோடி மோடியாகவே தொடர்வார், இதுல எந்த சந்தேகமும் கிடையாது.
சபாநாயகர் தேர்தலில் தோல்வி என்று தெரிந்த பின்னரும் காங்கிரஸ் போட்டியிடுவது ஏன்?
அதாவது ஒரு போட்டியை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக, அதன் மூலமா மீடியா வெளிச்சத்துக்கு திரும்ப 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 எதிர்கட்சிகள் வந்து கொண்டே இருக்கும். அவங்க நிச்சயமா தோல்வி அடைய போறாங்க, அது தெரிஞ்சும் அவங்க அப்படி பண்றது மூலமா இப்ப அது பற்றி மொத்த அன்னைக்கு பார்லிமெண்ட்டே கலகலப்பா இருக்கும், எல்லாம் பெரிய எதிர்பார்ப்பு தேசிய அளவுல இருக்கும், மொத்த தொலைக்காட்சியும் பார்லிமெண்ட்டை தான் ஃபோக்கஸ் பண்ணி இருக்கும். அதன் மூலமா மீடியால தங்களுடைய பிரசன்ஸை பார்த்து கொள்ளலாம். இன்னொன்னு, ஒரு போட்டியை ஏற்படுத்தினோம், இவங்களுக்கு தொடர்ந்து நாங்க குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிறத பதிவு செய்யறதுக்கு தான். இப்ப இது ஒரு சின்ன உதாரணம் ஒண்ணு சொல்றேன். முன்னூத்தி மூணு எம்பிக்களோட அசுர பலத்தோட பிஜேபி ஆட்சியில் இருந்த காலத்திலேயே காங்கிரஸ் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரலையா?
நிச்சயமா அவங்க கொண்டு வர்ற நோ கான்பிடன்ஸ் மோஷன் தோற்கடிக்கப்படும் தெரியும். தெரிஞ்ச ஏன் செஞ்சாங்க? மீடியால ஒரு பரபரப்பை உருவாக்குறது. அந்த தேர்தல் முடிகிற வரை தங்களை பற்றிய மீடியாக்கள் பேசிக் கொண்டிருக்கும், அது பற்றி விவாதங்கள் முன்னெடுக்கப்படும், நாடு தழுவிய அளவுல அவர்கள் பேசு பொருளாக மாறுவார்கள். இந்த ஒரு சீப் பாப்புலாரிட்டிக்காக இவர்கள் செய்கிறார்கள்.
மரபுப்படி மக்களவையின் மூத்த உறுப்பினர் தான் தற்காலிக சபாநாயகராக நியமிக்கப்படுவது வழக்கம். அதை மோடி அரசு மீறி இருக்கிறது என குற்றம் சாட்டுகிறாரே கார்த்தி சிதம்பரம்.
Convention was that the longest serving member would be the pro tem speaker. It's not a significant post and just an honor. The government refused to give that honor to senior member Mister Kodikunnil Suresh. So they're not really following constitutional parliamentary precedences. And that is why a contest has been forced upon us.
Congress உறுப்பினரான கார்த்தி சிதம்பரம் கன்வென்ஷன், அதாவது மரபை பற்றியெல்லாம் கவலைப்படுகிறார். அதாவது மக்களவையினுடைய பார்லிமெண்டினுடைய மிகச்சிறந்த ஆகச்சிறந்த மரபுகளை எல்லாம் உடைத்தெறிந்த கட்சி காங்கிரஸ். அதனால கன்வென்ஷன் பற்றி பேசுறதுக்கு காங்கிரசுக்கு எந்த தார்மீகமும் கிடையாது. ஒரே ஒரு விஷயத்தை நான் நினைவு கூற விரும்புகிறேன். இதற்கு முன்னால நீலம் சஞ்சீவ ரெட்டி அவர்கள் ஜனாதிபதி தேர்தலில் காங்கிரசுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். ஆனா அந்த நீலம் சஞ்சீவ ரெட்டிக்கும் காமராஜருக்கும் இடையில, நீலம் சஞ்சீவ ரெட்டிக்கும் நிஜலிங்கப்பாவுக்கும் இடையில, மிக மூத்த தலைவர்களுக்கு இடையில ரொம்ப ஒரு நெருக்கம் இருப்பதை கண்டுணர்ந்த இந்திரா காந்தி நீலம் சஞ்சீவ ரெட்டி ஜெயித்து விடக் கூடாது என்று ஆசைப்பட்டார். உடனே இந்திரா காந்தி என்ன பண்ணாங்க அப்படின்னா, வி வி கிரியை தன்னுடைய வேட்பாளராக, அதாவது ஜனாதிபதி தேர்தலுக்கான தன்னுடைய வேட்பாளராக அறிவித்தார். எப்படி பாருங்க, காங்கிரசுடைய வேட்பாளர் நீலம் சஞ்சீவ ரெட்டி, இந்திரா காந்தியுடைய வேட்பாளர் we we Giri. We we கிரியை தன்னுடைய வேட்பாளராக அறிவிச்சுட்டு மனசாட்சிப்படி அத்தனை எம்பிக்களும் வாக்களிக்க வேண்டும், அத்தனை பேரும் வாக்களிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அதன்படி காங்கிரஸை சேர்ந்த அத்தனை பேரும் மனசாட்சியை கழற்றி விட்டு வாக்களித்தார்கள். வி வி கிரி வென்றார், நீலம் சஞ்சீவ ரெட்டி தோற்றார். தன்னுடைய சொந்த கட்சி வேட்பாளரையே ஜனாதிபதி தேர்தலில் தோற்கடித்து மரபை மீறிய பெருமை காங்கிரசுக்கு உண்டு. இந்த காங்கிரஸை சார்ந்த எம்பி திரு கார்த்தி சிதம்பரம் அவர்கள் அறிவுரை சொல்லுகிறார், மரபை பேண வேண்டும். புரோட்டம் ஸ்பீக்கர்னா ரொம்ப லாங்கஸ்ட் பீரியடு இருந்த ஒருத்தர் தான் வர முடியும், அதுதான் மரபு சொல்லுகிறது அப்படின்னு. அதாவது இப்போ புரோட்டம் ஸ்பீக்கரா இருக்கக்கூடிய மகதாப் ரொம்ப குறைவான நாட்கள் ஒர்க் பண்ணவர்கள். அவர் ஏழு தடவை எம்பியாக இருந்தார். அவர் ஒன்றும் குறைஞ்சவர் கிடையாது. நீண்ட காலம் எம்பியா இருந்த ஒருவர் தான் அப்படின்னா அந்த நீண்ட காலம்ங்கிறதுக்கு நீங்க என்ன டிஃபைன் பண்றீங்க? எட்டு முறை எம்பியாக இருந்தது நீண்ட காலம் தான், ஏழு முறை எம்பியா இருந்தது நீண்ட காலம் தானே. இவர் வந்து ஒரு முறை எம்பியா இருந்துட்டு அவரை கொண்டு வந்ததுதான் நீங்க குறை சொல்லலாம். இவர் வந்து ஏழு முறை, மஹதாப் வந்து ஏழு முறை எம்பியாக இருந்தவர், அது நீண்ட காலம் கிடையாதா? இன்னொன்று, இப்படித்தான் போட்டாகணும், இன்ன விதமாகத்தான் செய்தாகணும் அப்படிங்கிற சட்டம் எதுவும் கிடையாது, மரபுதான். அந்த மரபையும் பிஜேபி பின்பற்றி இருக்கிறது. ஏழு முறை எம்பியாக இருந்த ஒருவரைத்தான் புரோட்டம் ஸ்பீக்கராக போட்டு இருக்கிறது. அப்படிங்கிறப்ப என்ன விதத்துல மரபை மீறிட்டாங்க? ஏதோ பெருசா இதை ஒரு இஷ்யூ மாதிரி. நான் ஏற்கனவே சொன்னேன், ஐந்தாண்டு காலம் துணை சபாநாயகரே இல்லாமல் மக்களவை ரன் பண்ணாங்க. அப்ப துணை சபாநாயகர் வேண்டுமென்றே சொல்லாத இவர்கள் இன்னைக்கு புரோட்டம் ஸ்பீக்கரை பத்தி எல்லாம் நிறைய பேசிட்டு இருக்காங்க. ரொம்ப வேடிக்கை மனிதர்கள். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas. Kolahalas T V YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.